ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா Worthless Ebility But OP hero manga 79 to 80 chapter பார்க்க போகிறோம். கடைக்குள்ள 10 மணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பில்லை கிளிக் பண்ணிங்க. சரி உங்கள் இஷ்டம் மிஸ் பண்ணாமல் கடைக்குள்ளே பண்ணோமா. கரெக்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சாப்டர்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன் அந்த டீமன்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கட் பண்ணி பாஸில் காமிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா லூஃபன் அந்த டீமன்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டார்க் டவர் எரிஞ்சு விழுந்திருக்கும் இல்லையா, அதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா டார்க் டவர்லேருந்து வெளியே வந்துடுறான். வெளியே வந்துட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி சென்ஸ் ஆகுது, ஒரு மாதிரி யோசிச்சு பார்க்குறேன். என்னென்னா இங்கே எக்கச்சக்கமான டீமன்லாம் செத்துக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் பாஸ் லெவல் டீமன் பார்த்தீங்கன்னா இங்கே செத்துக்கிறது இல்லையா, இதுனா லூஃபனால் கண்ட்ரோல் பண்ணுமான்னு சொல்லிட்டு யோசிச்சுனுங்கிறேன். ஏன்னா இந்த சோல் ட்ராகன் இருக்கு இல்லையா, இந்த ட்ராகன் பார்த்தீங்கன்னா இருக்கும்போது நார்மல் ட்ராகன் தான் இருந்தது. லூஃபன் எப்போ அந்த டெவிலிக் கிறிஸ்டல் கொடுத்தாலும் அது பார்த்தீங்கன்னா டீமன் ட்ராகனாக ஒரு மாதிரி இருந்துச்சு இல்லையா. அந்த கிறிஸ்டலுக்கு என்ன பவர்னா, இன்னும் யார் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அந்த கிறிஸ்டல் மூலமாக அவனால் கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லிட்டு லூஃபனுக்கு தெரியும். இப்போ அந்த கிறிஸ்டல் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ட்ராகன் சோல் கிட்ட தான் இருக்குது. இந்த ட்ராகன் சோல் பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டோன்னே ஒரு மாதிரி ஃபார்ம் டீமன் ஃபார்ம் ஆயிடுச்சுல. இப்போ இந்த ட்ராகனால் பார்த்தீங்கன்னா அந்த செட்டவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு லூஃபனுக்கு தெரியாது. ஒரு ஆள் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிச்சுன்னா இவனுக்கு பெனிஃபிட்ஸ் தான் என்ன. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிளான் போட்டு ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்னென்னா நம்ம ட்ராகன் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா 25-30 லெவல் தான் இருக்கும். இந்த டீம் என்ன பண்ணிங்கன்னா 70-85 லெவல் வரைக்கும் இருக்குது. நம்ம ட்ராகனால் இது கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு லூஃபன் வச்சு பார்க்குறோம். ஏன்னா ஒரு வேளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா லூஃபனுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கு இல்லையா, ட்ராகனும் சமாளிக்கணும் டீமனும் சமாளிக்கணும் இல்லையா. அதை லூஃபன் வச்சு பார்க்குறேன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டான். ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், எது நடந்தாலும் பாருங்கண்ணா சொல்லி நான் சொல்கிறேன். ஒரு மாதிரி சிரிக்கிறான் பாருங்க. ட்ராகனுக்குன்னு அப்படியே பதறு. ஏன்னா ஒரு மாதிரி ஏச்சி நம்மளை பார்த்து சிரிக்கிறானே என்ன பண்ண போகிறான்னு தெரியல சொல்லி ட்ராகனை பார்த்தீங்கன்னா பதறுது. லூஃபோன்னு பார்த்தீங்கன்னா அவனோட பிளான் எல்லாருக்கிட்டே எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜேஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா அவளோட பவர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். லூஃபனுக்கு ஒன்றுமே முடியல, என்ன பண்ணுற ஜேஎஃப்னு கேட்குறான். நம்ம ஜேஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா அவளோட ட்ராகன் ஃபார்ம் எடுத்துக்கின்னு அந்த சோல் ட்ராகன் இருக்கு இல்லையா, அந்த ட்ராகன் கிட்ட போய் அவளோட பவர் யூஸ் பண்ணி அந்த ட்ராகன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறா பாருங்க. லூஃபனுக்கு என்னமே புரியல. அப்புறம் லூஃபனுக்கு ஒரு வழியாக புரியுது பாருங்க. என்னென்னா இப்போ நம்ம ஜேஎஃப் என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஜிஎஃப்ஐ கிட்ட மற்ற ரெண்டு விதமான பவர் இருக்குது. என்ன பவர்னா எம்எல்ஏ லைட் ஒன்று, எம்எல்ஏ பிளெஸிங்னு சொல்லிட்டு ரெண்டு பவர் இருக்குது. இப்போ எம்எல்ஏ லைட் பண்ணிங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட பவர் இருக்குன்னா அந்த பவர் 3 மடங்காக பூஸ்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு டைம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா 3 மடங்கு 3 மடங்கு பூஸ்ட் பண்ணணும். எம்எல்ஏ பிளெஸிங்னா அந்த பவர் இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் பேரியர் கூட இருக்கும். நம்ம ஜிஎஃப்ஐ அதே பண்ணுறோம், தொடர்ந்து தொடர்ந்து அதே பண்ணுங்கிற பாருங்க. லூஃபனுக்கு புரிஞ்சிருது, ஓ ஜிஎஃப் இந்த மாதிரி பண்ணுறாள் எனக்கு தெரியாதுன்னு நம்ம ஜிஎஃப்ஐக்கு தெரியுது சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறான். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பவர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அவனோட ட்ராகன் டைமர் பவர் யூஸ் பண்ணுறான். நம்ம ஜிஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா அவனோட பவர் யூஸ் பண்ண ட்ராகன் கண்ட்ரோல் மீறி போயிடுச்சுன்னா லூஃபன் கண்ட்ரோல் பண்ணினா சொல்லிட்டு பார்த்துக்கலாம். நம்ம ஜிஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா அவனோட பவர் இன்க்ரீஸ் பண்ணுற பாருங்க. லூஃபனுக்கு சந்தோஷமாகுது, ஒரு வழியாக அந்த நேம் நம்ம கண்ட்ரோல் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறான். நம்ம ஜிஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா இன்னொரு நெக்ஸ்ட் ஃபார்ம் பண்ணி யூஸ் பண்ணி அந்த பிளெஸிங் பண்ண சொல்லிட்டு லூஃபன் சொல்கிற பாருங்க. நம்ம ஜிஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபார்ம் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃபார்ம்னு இன்னொரு ஃபார்ம் இருக்கிறார். அந்த ஃபார்ம் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பூஸ்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க.
டிராகன்ஸ் நம்ம இன்னொரு ஓவர் பவராக இருக்குது இல்லையா. லூஃபன் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் டிராகன்ஸை பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த பாஸில் டீமனாக வர மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எக்கச்சக்கமாக டீமன் என்ன பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ட்ரோல் பண்ணி அதில் ஒரு கண்ட்ரோலுக்கு எத்தனை வர்றாங்க பாருங்கள். லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹாப்பியானாலும் ஒரு மாதிரி ஷாக்காக பார்க்குறேன். என்னென்னா அந்த டீமன் ஆஃப் the 9 பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பார்த்தீங்கன்னா 85 லெவலில் இருக்குது. நம்ம டிராகன்ஸ் ஆள முடியுமா, ஒரு வேளை கண்ட்ரோல் மீறி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் வச்சுருங்க டைமில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற இடமே ஆறுது. என்னென்னா அந்த டீமன் ஆஃப் the 9 அந்த பாஸ் லெவல் டீமனே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ட்ரோல் பண்ணிங்கன்னு அப்படியே ஏந்துக்குது பாருங்கள், கத்திக்கினே இருக்குது பாருங்கள். லூஃபன் ஒரு மாதிரி சந்தோஷப்படுறான். ஒரு வேளை இந்த டீமனை நம்ம கண்ட்ரோல் பண்ணி முடிச்சிட்டோம்டா, இதுக்கு மேலே எவனாலையும் நம்மளை தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு லூஃபன் பண்ணிங்கன்னா சந்தோஷப்பட்டுனுங்கிறான். கிரிக்கெட் பண்ணி வெளியே காமிச்சிங்கன்னா நம்ம லூ டீச்சர் இல்லையா, அவர் பார்த்தீங்கன்னா பயத்தில் என்ன பண்ணுறது தெரியாமல் ஃபோன் பேசியிருந்தார் இல்லையா, அந்த ஃபோன் அப்படி கீழே போட்டுறாரு. என்ன பண்ணினா அவனுக்கு தெரியல. ஏன்னா லூஃபன் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா. பின்னாடி யாரோ சவுண்டு கேட்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா வேறு யாரும் இல்லை, நம்ம வைஸ் பிரின்சிபலும் நம்ம தேர்வு எழுதுறோம். நம்ம வைஸ் பிரின்சிபலில் பார்த்தீங்கன்னா லூஃபன் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கணும் என்ன சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் கேட்டார் பாருங்க. தேர்தல் பார்த்தீங்கன்னா ஆமாப்பா லூஃபன் இந்த மாதிரி பண்ணுவான்னு சொல்லி எதிர்பார்க்கல, அந்த டீமனை பார்த்தீங்கன்னா அவன் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசினுக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஒரு மாதிரி சீரியஸ் ஆகுறாங்க. இது நம்மளுக்கு வேணால் சந்தோஷமாக இருக்கணும், மற்ற நேஷனுக்கும் ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் அவர் வெளியே தான் காமிச்சிக்குவாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம உல்ஃபன் எப்படியாச்சும் அவங்க அழிச்சாங்கன்னு சொல்லி வச்சுனுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் பார்த்தீங்கன்னா லூ டீச்சர் பார்க்குறாரு பாருங்க. அவனுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. என்ன இந்த கைட்டு பிள்ளை எனக்கு கண்டுபிடிச்சிட்டானா, என்ன பார்த்து பேசினுக்கிறானே, நான் என்ன பண்ணி கண்டுபிடிச்சிட்டானு சொல்லிட்டு நம்ம லூ டீச்சர் பார்த்தீங்கன்னா ஷாக்காக பார்த்துனுக்குறாங்க. இங்கே கட் பண்ணி நம்ம லூஃபண்டா காமிக்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா ட்ரோலில் ஜாலியாக பார்த்துனுக்குறான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆளுங்க அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணுன்னு பார்த்துனுக்குறான். அவனுக்கு டக்குன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வருது. என்னடா நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா பார்க்குறேன். என்னன்னா அவனுக்கு நெக்ஸ்ட் மிஷின் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷன் அது மட்டும் இல்லாமல் மேப்பை காமிக்கிட்டு பாருங்க. லூஃபன் பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் லூஃபன் தான் ஃபஸ்ட்டு அங்கே போல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தள்ளி தான் இருக்குன்னு சொல்லிட்டு லூஃபனுக்கு பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நம்ம கிளம்பி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லூஃபன் வச்சுன்னுக்குறான். கிரிக்கெட் பண்ணி நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நார்த் சைடு தான் காமிக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா நம்ம யாங்க இருக்கு இல்லையா, அங்கே தான் காமிக்கிறாங்க. ஒரு போர்ட்டல் மாதிரி உருவாகுது. அங்கே யாங்க பார்த்தீங்கன்னா லூஃபன் நான் போனது அதான் பார்த்துனுக்குறான் போல். லூஃபன் ஒரு ஐயா போயிட்டான், எங்கள் டீம் வரமாட்டான்னு சொல்லிட்டு நம்ம யாங்க பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுங்கிற டைமில் ஏன்னா ஒரு மாதிரி சவுண்டு கேட்குற ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குன்னு சொல்லி அவர் முன்னாடி பார்க்குறாரு பாருங்க. நம்ம ஜியோசன் அப்படியே வருவா பாருங்க. நம்ம யாங்கு சார் எப்போ அங்கே உயிரோடு வந்தாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இறங்குறான் பாருங்க. எப்படி லூஃபன் உயிரோடு வந்தான், அந்த டீமன் ஆஃப் the 9 போனால் அவன் செத்துருவான்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக்காக பார்த்துங்கிற பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா பின்னாடி நம்ம யாங்க இருக்கிறது கண்டுபிடிச்சிடான். ஒரு மாதிரி பார்க்குறான் பாருங்க. யாங்குக்கு அப்படி பதறான். என்ன லூஃபன் என்னை பார்த்துட்டானா, என்னை கொலை பண்ணுவானான்னு சொல்லிட்டு அவனும் பதறான் பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்வாடில் பவர் கெயின் பண்ணிக்கின்னு ஒரு அட்டாக் பண்ணுறான் பாருங்க. நம்ம யாங்குக்கு பதறது, இதே என்ன அட்டாக் பண்ண என்ன சாவடிக்க போட்டேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிறான் பாருங்க. டக்குன்னு யாங் பின்ன ஒரு மாஸ்டர் மாதிரி இருக்குது. அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா யாங்கை கொல்லத்துக்கு வந்து இருக்கு பாருங்க. லூஃபன் அந்த ஸ்வாட் மூலமாக அந்த மாஸ்டரை கொன்னுடுறான். யாங்க பார்க்குறான், ரொம்ப thanks லூஃபன் என்னை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க.
நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா என்னடா நீ இங்கே பண்ணுற ஒன்றும் போலியாரோ சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அவனோட டீட்டெயிலாம் பார்த்துனுக்குறான். நம்ம யாங்க பார்த்தீங்கன்னா 23,000 மேலே இருக்கு இல்லையா, அதனால லூஃபன் கேட்குறான் என்ன 7,000 பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறான் பாருங்க. யாங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். லூஃபன் ஒரு மாதிரி யோசனை வருது. என்னென்னா பொண்ணு தெக்க அவன் மேலே கை வைக்கிற பாருங்க. அவன் யாங்க பார்த்துறா, டேய் நான் அந்த மாதிரி ஆள் இல்லைடான்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நானும் அந்த மாதிரி ஆள் இல்லைடா, உன்னோட பெஸ்ட்டு உன்னோட ஹார்ட் ஒர்க் பண்ணி நீ நேஷனல் ட்ரையல் வின் ஆகணும்னு சொல்லிட்டு உன்னோட எஃபர்ட் போட்டு நீ பண்ணுற, உன்னோட எஃபர்ட் அது வீணாக போகாதடா, கண்டிப்பாக நீ நேஷனல் ட்ரையல் வின் ஆகிறதுக்கு உனக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. இப்படி நின்று எஃபர்ட் போட்டு உன்னோட ட்ரைனிங் அது மட்டும் இல்லாமல் நீ மாஸ்டர் தான் கெயின் பண்ணு, உன்னோட பாயிண்ட்ஸ் தான் கெயின் பண்ணு மாஸ்டர் கொல்லின்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து சொல்லிட்டு அவனுக்கு கிளம்புறான் பாருங்க. யாங்குக்கு ஒரு மாதிரி ஆகிடுது, என்ன இவன் இந்த மாதிரி பேசுறான்னு சொல்லிட்டு. இதனால டிராகன் நேஷனில் சேர்ந்தவங்க எல்லாருமே மோசமானவனுங்கன்னு சொல்லிட்டு நம்ம யாங்க நினச்சிருந்தோம்னா, ஆனால் லூஃபன் பார்த்தோன்னா அவன் லூஃபன் அந்த மாதிரி இல்லை, சில பேர் நல்லவங்களா இருக்கான்னு சொல்லி யாங்குக்கு புரிஞ்சது இல்லை. இல்லை யாங்க பார்த்தீங்கன்னா கவலைப்படுறாரு பிரதர், உனக்காக கண்டிப்பாக நான் இந்த நேஷனல் ட்ரையல் வின்னா என்னோட பெஸ்ட்டு கொடுப்பேன், நீ பார்த்த நேரம் உன் ஈக்குவலில் நான் வரும் பேருன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நம்ம லூஃபன் அவனுக்கு கண்டுக்காம அங்கிட்டு போயிடுறான். என்னடாரு இவ்வளோ நேரம் முக்கி முக்கி பேசுனேன்னா இப்போ கண்டுக்காம போயிடுறேன்னு சொல்லிட்டு யாங்க ஒரு மாதிரி பார்த்துருக்கிறான் பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அவனோட நெக்ஸ்ட் மிஷனுக்காக அங்கேருந்து கிளம்புறான். எங்கே போகிறான்னா சுவாமின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸுக்கு போகிறான். இது என்னடா சுவாமின்னு சொல்லிட்டு லூஃபன் பார்க்குறான், அந்த மாதிரி பிளேஸ் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துருக்கிறேன் வித்தியாசமாக. சரி ஓகே நம்ம கிளம்புனா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸ் சுவாமி பிளேஸ் காமிக்கிறாங்க. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா வெறும் பீஸ்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்னேக் வந்து அந்த பிக்கை அப்படியே கரிச்சு சாப்பிட்ற பாருங்க. அது ஒருத்தர் பார்த்துனுக்குறான், இவன் யாருன்னு தெரியுது அவங்களுக்கு. இவன் பார்த்தீங்கன்னா இவன் தான் யங் நேஷன் சேர்ந்தவன் கரீன், சரிங்களா. இந்த கரீனும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்கிற டைமில் அவனுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி வருது. என்ன மெசேஜ் நம்மளுக்கு காமிக்கல. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் மான்ஸ்டர் மாதிரி இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு வருங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அது விங்ஜின். இவன் பார்த்தீங்கன்னா இவனும் வந்து யங் நேஷன் சேர்ந்தவனா. விங்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்ப போர் அடிக்குது பையங்கன்னா, எக்கச்சக்கமாக மாசம் இருக்குது, ஆனால் எல்லாம் வீக்காக இருக்குது, நம்மளுக்கு வேறு என்ன வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுங்க டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இன்னும் மிஷின் அதை பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்துனுங்கிறான்னு சொல்லிட்டு பேசினுக்கிறாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னேக் இருக்கு இல்லையா, அந்த பிக் அப்படின்னு போய் சம்பவங்க பாருங்கள். நம்ம விங்ஜின்னு கேட்குறான், இங்கே யார் வருதுன்னு சொல்லிட்டு அவங்களும் பார்க்குற டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விங்ஜின் வந்து என் கடின்னு கிட்ட கேட்குறான். அவன் பவர்ஃபுல்லாக இருப்பானா அது எனக்கு தெரியாது, அவன் யார் இங்கே வருதுன்னு தெரியாது, ஆனால் ஒருத்தன் வந்துனுக்குறான், அது நம்ம ஆளா இல்லை வேறு ஆளான்னு சொல்லிட்டு பேசுகிற டைமில் பார்த்தீங்கன்னா ஞாபகம் காமிக்கிறாங்க. அந்த 3 பேர் இருக்காங்க கரீன் பக்கத்தில். அது பார்த்தீங்கன்னா கரீன் அது மட்டும் இல்லாமல் வெங்ஜி இன்னொருத்தர் இருக்காங்க. அந்த யங் நேஷனில் மட்டும் 4 பேர் மீட்டிங் ஹாலில் பேசின்னு இருப்பாங்க இல்லையா, அந்த 4 பேரில் ஒருத்தன் காமிச்சிருக்க மாட்டாங்க. அவன் மூஞ்சி இப்போயே காமிக்கிறாங்க, அவன் ஃபேஸ் இப்போயே ரியல் பண்ணுறாங்க. இவன் என்ன பவர், இவன் என்ன பேருன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு திருப்பாக்கணும். ஏன்னா இவன் பேர் இவன் என்ன எபிலிட்டின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்லலை கைஸ், இன்னும் ரியல் பண்ணல. இன்னும் ஃப்யூச்சரில் வேறு வேறு சாப்டரில் ரியல் பண்ணாங்கன்னா உங்களுக்கு சொல்கிறாங்க, சரிங்களா. அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன் என்னென்னா, இந்த ஒர்த்லெஸ் எபிலிட்டி மாங்கா சாப்டர் பார்த்தீங்கன்னா இன்னும் 20ல் 21 சாப்டர் இருக்கும். அதுக்கடுத்து என்ன மாங்கா பண்ணணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்னு நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா. இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸா கை இல்லை ஓவர் பவராக கேட்டுருந்தீங்க, இல்லை அப்பா கிப்ஸ் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு என்ன மாங்கா பிடிக்கும்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல இந்த சாப்டர் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். பாய்.